இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். நாம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை குறித்து 2 சாமுவேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி ஓபேத் வீட்டில் இருந்தபோது கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். உடன்படிக்கை பெட்டி ஒரு மனிதனுடைய வீட்டிலே இருந்த பொழுது ஆண்டவர் அவனையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். உடன்படிக்கை பெட்டியிலே என்ன இருந்தது என்றால் 10 கற்பனைகள், ஆரோனின் துளிர்த்த கோல், மன்னா ஆகிய இவைகள் இருந்தன. 10 கற்பனைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றாயிருப்பதற்கும் தேவனை விட்டு விலகிவிடாதிருப்பதற்கும் கொடுக்கப்பட்டவை என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆரோனின் கோல் என்பது ஆண்டவர் மக்களை வழிநடத்த ஆரோனை தெரிந்து கொண்ட விதத்தை குறிக்கிறது. மன்னா என்பது பாலைவனத்தில் இஸ்ரவேலுக்கு கிடைத்த அற்புதமான ஒரு உணவு. இது தேவனுடைய கிருபையை குறிக்கிறது. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை போஷிக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை குறிக்கிறது. எனவே இந்த உடன்படிக்கை பற்றி ஓபேத் ஏதோம் வீட்டிலே இருந்த பொழுது ஆண்டவர் அவனை பலமாய் ஆசீர்வதித்தார். கற்பனைகள், மன்னா, இன்னும் ஆரோனின் துளிர்த்த கோல்கள் அவன் வீட்டில் இருந்த பொழுது ஆண்டவர் அவனை பலமாய் ஆசீர்வதித்தார் என்பதை வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. உடன்படிக்கையை பெட்டி என்பது தேவனுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இடையிலான உறவின் அடையாளம். உறவின் அடையாளம். உடன்படிக்கை பெட்டியோடு கூட அவர்கள் உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள நெருக்கம் அல்லது உறவை காண்பிக்கிற ஒரு பலத்த அடையாளமாக காணப்படுகிறது. நாம் புதிய ஏற்பாட்டுக்கு வருகின்ற பொழுது புதிய உடன்படிக்கை என்று வேதம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 11:25 நாம் வாசிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலான புதிய உடன்படிக்கை. எபிரேயர் 13:20 நாம் வாசிக்கிறோம். அது நித்திய உடன்படிக்கை, அழிவில்லாத ஒரு உடன்படிக்கை என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலான உடன்படிக்கையின் மூலமாக மனுக்குலத்தையும் தேவனுக்குள்ள உறவையும் பலப்படுத்துகிறார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமான ஒரு அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்களோ அவர்களோடு கூட ஆண்டவர் இருந்து அவர்களை தேவனோடு கூட ஒப்புரவாக்குகிற ஒரு பெரிய உடன்படிக்கையை நாம் பெற்றிருக்கிறோம். ஒருவேளை இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, ஒருவேளை அழியாத ஒரு வாழ்வை, நித்திய ஒரு வாழ்வை, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் இயேசு கிறிஸ்து தமது இரத்தத்தினால் மனுக்குலத்தோடு கூட உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்களும் உங்கள் வீட்டாரும் நன்றாயிருக்க வேண்டுமே என்றால், ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே என்றால், இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலான உடன்படிக்கையிலே நாம் பங்கு கொள்ளுகிற ஒரு நபராக காணப்பட வேண்டும். இந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலான உடன்படிக்கையிலே நாம் பங்கு கொள்ளுகின்ற பொழுது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, மறுமைக்குரிய அந்த நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ளும்படியான ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் இந்த பூ உலகில் நமக்கு நிறைவாய் கொடுக்கிறார் என்பதை குறித்து வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலான உடன்படிக்கையிலே நீங்கள் பங்கு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நன்றாய் நடத்துவார், உங்களை நன்றாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.